Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் ஐந்து. அதில் எட்டாவது சம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எட்டாவது சம் கவனிங்க. கொடுக்கப்பட்ட f of x, g of x, h of x ஆகியவற்றை கொண்டு எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் என காட்டுக. இப்போ f of x, g of x, h of x கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்கு ஆன்சர். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்சும் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்சும் சமம்னு காட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை க கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் கவனிங்க. முதல் sum, f of x equal to x minus ஒன்று, g of x equal three x plus ஒன்று மற்றும் H F h of x equal to x square. இப்போ மூணுக்கும் மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல இதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். எஃப் சேர்ப்பு ஜி, அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எஃப் ஜி ஆஃப் எக்ஸ், அதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கவனிங்க, ஈக்குவல் இப்போ ஜிஎக்ஸ் என்ன இருக்குது? இப்போ எஃப் ஜிஎக்ஸ் தான் நம்ம பார்க்கணும். ஜிஎக்ஸ் ஏற்கனவே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ எஃப் சேர்ப்பு ஜியை நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். எஃப் ஜிஎக்ஸ்னு எழுதியிருக்கோம். இப்போ எஃப் வெளியே வந்துருச்சு. இந்த ஜிஎக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதணும்? இப்போ எஃப்எக்ஸ் எழுத போகிறோம். எஃப்எக்ஸ் கண்டுபிடிக்க முன்னாடி எஃப்எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் ஒன்று. அடுத்து இங்கே ஜிஎக்ஸ் இங்கே எழுதிக்கிடணும், த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ இது எல்லாத்தையும் இந்த எக்ஸில் பிரதியிடணும். எக்ஸுங்கிறதுல பிரதியிடணும். இப்போ எக்ஸில் இப்போ பிரதியிட போகிறோம். த்ரீ எக்ஸ், எக்ஸில் இது எல்லாத்தையும், அப்போ இந்த ப்ளஸ் ஒன்று எழுதிடணும். அடுத்து இங்கே என்ன இருக்குது? எக்ஸுக்கு பிறகு மைனஸ் ஒன்று, அதை எழுதிடணும். இப்போ எழுதியாச்சு. இப்போ எஃப்எக்ஸ் எழுதிட்டோம். இங்கே கவனிங்க, அடுத்த ஸ்டெப்பு. இங்கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ரெண்டு கேன்சல் ஆயிரும். த்ரீ எக்ஸ். இதுதான் எஃப்எக்ஸோட, எஃப் சேர்ப்பு ஜிஎக்ஸோட மதிப்பு. எஃப் சேர்ப்பு ஜி எக்ஸோட மதிப்பு த்ரீ எக்ஸ். இது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இப்போ எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்கணும். இப்போ அதை எழுத போகிறோம். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், இது கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம அதை எழுத போகிறோம். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், அதை எழுதிக்கிடணும். எழுதிட்டு இப்போ அடுத்து பாருங்க, எஃப் சேர்ப்பு ஜி ஹெச் ஆஃப் எக்ஸ், அதை நம்ம எழுதிக்கிடணும். இப்போ க கவனிங்க.
Three.
இப்போ எஃப் சேர்ப்பு ஜி ஹெச்எஸ்ன்னு இருக்கு. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி ஹெச்எஸ் நம்ம போடணும். ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? மேலே பாருங்க, ஹெச்எஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ இங்கே எழுத போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்டு எழுதியாச்சு. இப்போ எஃப் ஆஃப் ஜி வந்து என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். எஃப் ஆஃப் ஜி இங்கே நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? த்ரீ எக்ஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதை நம்ம இங்கே எழுதணும். எஃப் சேர்ப்பு ஜி த்ரீ எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே வந்து ஹெச்எக்ஸ் ஹெச் ஆஃப் ஸ்கொயர்டு வந்து இங்கே எழுதணும். எழுதிட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு எழுதி இதை இந்த எக்ஸ் இடத்துல பிரதியிடணும். இது வந்து எஃப் சேர்ப்பு ஜி இருக்குல்ல, அதான் இங்கே த்ரீ எக்ஸ். இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து ஹெச் ஆஃப் எக்ஸ் அதை எழுதியிருக்கோம். இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை இந்த எக்ஸ் இடத்துல எழுதணும். அப்போ என்ன எழுதணும்? ஜி த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு. இதுதான் என்னது? எஃப் ஆஃப் ஜி, எஃப் சேர்ப்பு ஜி, இதுதான் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு. இதை நம்ம என்ன எழுதணும் வச்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அப்படின்னு வச்சுக்கிடணும். ஓ ஹெச் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு H equal to three X square. இதுதான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்.
த்ரீ.
இப்போ செகண்ட் சம் பார்க்க போறோம். ஜி சேர்ப்பு ஹெச் ஹெச் ஆஃப் எக்ஸ், அதை நம்ம இப்போ விரிச்சு எழுதியிருக்கோம். ஜி ஹெச் ஆஃப் எக்ஸ் எழுதியிருக்கோம். இப்போ இந்த ஹெச் ஆஃப் எக்ஸினுடைய மதிப்பு நம்ம போடணும். ஹெச் ஆஃப் எக்ஸினுடைய மதிப்பு என்ன எழுது? எக்ஸ் ஸ்கொயர்ட், அதை போட்டாச்சு. இப்போ அடுத்து என்னன்னா ஜி, ஜியோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஜியோட மதிப்பு என்ன போடணும்? இங்க ஏற்கனவே ஜியோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, த்ரீ எக்ஸ் பிளஸ் ஒன்று. அதை இந்த எக்ஸ் ஸ்கொயர்டில் பிரதியிடணும். இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை இந்த எக்ஸ் இடத்துல பிரதியிடணும். இந்த த்ரீ எக்ஸ் ஒன்று வந்து என்ன தெரியுமா? ஜிஎக்ஸ். இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து இந்த ஹெச்எக்ஸ், இதை வந்து இதில் பிரதியிடணும். இப்போ ஜி த்ரீ எக்ஸ் பதிலாக அதை பிரதியிடணும். அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்ட், இந்த ப்ளஸ் ஒன்னை கண்டிப்பாக போடணும். ப்ளஸ் ஒன் போட்டாச்சு. இப்போ அடுத்து கண்டுங்க. இப்போ த்ரீ எக்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ இது எதனோட ஆன்சர்? ஜி சேர்ப்பு ஹெச், இதனுடைய answer three X square plus ஒன்று. அடுத்த ஸ்டெப் எதை கண்டுபிடிக்க போறோம்? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், இதை கண்டுபிடிக்க போறோம். இப்போ எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்எக்ஸ், இதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை தான் நம்ம இப்போ விரிச்சு எழுதியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஜி சேர்ப்பு ஹெச் ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், இதை நம்ம விரிச்சு எழுதியிருக்கோம். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்எக்ஸ்னு எழுதியிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன எழுதணும்? எஃப் எழுதிக்கிடணும். எழுதிட்டு இந்த ஹெச்எஸ் எழுதணும். இதை எழுதும் போது என்ன எழுதணும்? இந்த ஜி ஓஹெச் அதை எழுதணும். அதுக்கு என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஜி சேர்ப்பு ஹெச் எழுதியிருக்கோம்ல, அதுக்கு தான் இது இங்கே எழுதியிருக்கோம். இதனுடைய ஆன்சர் இந்த எழுதியாச்சு. அடுத்து கவனிங்க, இப்போ இப்போ எஃப்எக்ஸ் எழுதணும். எஃப்எக்ஸ் எழுதும் போது நம்ம முதல்ல என்ன எழுதணும்? த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டை இந்த எக்ஸில் எழுதணும். த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னை நம்ம எதில் பிரதியிடணும்? எக்ஸ் மைனஸ் ஒன்னில் பிரதியிடணும். இப்போ இது நல்லா கவனிங்க, எக்ஸ் மைனஸ் ஒன்னை இந்த எக்ஸ் ஸ்கொயரில் பிரதியிடணும். இப்போ எஃப் ஈக்குவல் டு இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்று இதில் பிரதியிடணும். அப்போ என்ன செய்யணும்? த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று இந்த மைனஸ் ஒன்று எழுதிடணும். எஃப் இப்போ இந்த ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். இந்த த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்கும். த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டை எழுதிடணும். இதுதான் எதனுடைய ஆன்சரு? எஃப் ஆஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். இது second equation. Three x squared வந்துருச்சு, இது செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ ஆன்சர் தீர்வு ஆன்சர் என்னது? என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? மொதல் ஈக்குவேஷனும் ரெண்டாவது ஈக்குவேஷன்ல இருந்து ஆன்சர் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். இப்போ ரெண்டு சார்புடைய நடுவில் இருக்க சேர்ப்பு. இன்னொன்று இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? F composite G composite H equal F composite G composite H. இது ரெண்டுமே சமம். இது த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு வந்துருச்சு, அதுவும் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு வந்துருச்சு, ரெண்டு சமம். இதுதான் இந்த ஆன்சர். இந்த
Three.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது சம்மில் இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் அந்த கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணுறேன்.